ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணி எதிரான மூன்றாவது டி டுவெண்ட்டி போட்டி எங்கள் வெற்றிக்கு இதுதான் காரணங்க, இவர் தாங்க காரணம். இந்திய அணி வேஸ்ட்டு. கண்டிப்பாக இந்த நான்காவது டி டுவெண்ட்டி போட்டியும் ஐந்தாவது டி போட்டி டி டுவெண்ட்டி போட்டியும் கட்டாயம் நாங்கள் வென்று தொடரை வெல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலாந்து அணியின் தலைமை பயிற்சியாளர் பிராண்டன் McCullum பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஓப்பனாகவே சவால் விடுற மாதிரி பேசியிருக்காரு. போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, India versus England third T twenty போட்டி நேற்று நடந்து முடிஞ்சிச்சிங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அணி ஒரு மோசமான பேட்டிங் டிஸ்பிளே தான் பண்ணாங்க சொல்லலாம். அந்த தோல்வி குறித்து என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா பிராண்டன் McCullum, எங்கள் அணியை நினச்சா ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நான்கு நல்ல குவாலிட்டி ஸ்பின்னர்ஸ் இருந்து இந்த போட்டியை தோற்றுருக்காங்க. நாங்கள் ஒரே ஒரு ஸ்பின்னரை வச்சு ஆடில் ரஷீதை வச்சு தான் அந்த மேட்சை நாங்கள் ஜெயிச்சோம். எனக்கு பார்க்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எங்களோட ஃபாஸ்ட் பவுலிங் ஏஷியன் கண்டினென்ட்ல இந்த அளவுக்கு போகிறது எனக்கு பார்க்க ரொம்ப அற்புதமாக இருக்குது. வெற்றிக்கு காரணம் எங்கள் பவுலிங் தான். அதே போல் லிவிங்ஸ்டனோட பேட்டிங், அவர் அடித்த அந்த நாற்பத்தி மூணு ரன் ரொம்ப குரூஷியலான ரன், அதுவும் வெற்றிக்கு காரணம். உண்மையாக எங்கள் அணி நினச்ச எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த ஃபார்ம் எங்களுக்கு நல்ல மொமெண்டம் கிடைச்சிருக்கு. அடுத்து நான்கு மற்றும் ஐந்தாவது டி டுவெண்ட்டி போட்டியை கட்டாயம் நாங்கள் வெற்றி பெற்று இந்த சீரீஸை நாங்கள் தான் வெல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிராண்டன் McCullum பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே பேசியிருக்காருன்னே சொல்லலாம். எஸ், அவர் சொல்கிறது கரெக்டுங்க. ஏன்னா அவர் சொன்ன பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு ஸ்பின்னரை வச்சு முச்சார் மேட்சை, அது நூற்றுக்கு நூறு உண்மை. ஏன்னா ஆடில் ரஷீத் மட்டும்தான் சூப்பராக போட்டார், குரூஷியலான ஒரு டாட் பால் போட்டார், நல்ல விக்கெட் எடுத்து கொடுத்தார். அதனால தான் வெற்றிக்கு காரணம். நம்மக்கிட்ட வருண் சக்கரவர்த்தி, அக்சர் பட்டேல், ரவி பிஷ்னாய், வாஷிங்டன் சுந்தர், அபிஷேக் சர்மா சொல்லிட்டு அஞ்சு ஸ்பின்னரை வச்சு நம்ம இந்த போட்டி தோத்துட்டோம். ஓகே, முடிஞ்ச போச்சு, முடிஞ்ச போந்து எதுவும் பண்ண முடியுது. ஆனால் இந்திய அணி கண்டிப்பாக அடுத்த போட்டி சரியான ஒரு கம்பேக் இருக்குங்க. என்னை கேட்டால் நான் அதுதான் சொல்லுவேன். ஏன்னா நல்ல ஒரு டீமு இப்படி தோத்ததுலேருந்து வரும்போது கண்டிப்பாக நிறைய பாடத்தை கற்றுட்டு வருவாங்க. அடுத்த போட்டி எனக்கு தெரிஞ்சு சூரியகுமார் யாதவ் இல்லைன்னா சஞ்சு சாம்சன், உங்கள் ரெண்டு பேரில் யாருன்னா ஒருத்தர் ஸ்பார்க் ஆவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டு பேருமே இது வரைக்கும் சீரீஸ் மூணு போட்டியில் ஒரு ஒரு மேட்ச் கூட சரியாக விளையாடல பேட்டிங்கில். அதனால் கண்டிப்பாக இதில் எதனா ஒன்று ஸ்பார்க் கலப்பாங்கன்னு சொல்லிட்டு பொறுத்து இருந்து பார்க்கலாம் பார்க்கலாம் சஞ்சு சாம்சன் பேட்டிங்க்கும் ரொம்ப ஆர்வமாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஏன்னா அவர் ஹண்ட்ரட்லாம் சவுத் ஆஃப்ரிக்காவில் போயிட்டு ஹண்ட்ரட் அடிச்சிருக்காருங்க. இங்கே அடிக்கிறதுக்கு என்னங்க அவருக்கு? ஓகே, அது முடிஞ்சு போச்சு. நம்ம எப்படி சொல்கிறது, திலக் வர்மா அபிஷேக் சர்மா நம்பி மட்டும் இருக்க முடியாது, கூட யாருன்னா ஆறுனா மட்டும்தான் ஜெயிக்க முடியும்னு சொல்லிட்டு இந்த போட்டியிலே கிளியராக தெரிஞ்சிச்சு. கண்டிப்பாக அடுத்த போட்டி இந்திய அணி கம்பேக் கொடுப்பாங்க. நீங்கள் பொறுத்து இருந்து பாருங்கள், என்னோட சவால் கூட எடுத்துக்கோங்க. ஆனால் பார்க்கலாம், நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி நான்காவது டி டுவெண்ட்டி போட்டி வர வெள்ளிக்கிழமை ஆடப்போது, ஜெயிக்குமா ஜெயிக்காதா? உங்களோட கருத்து என்ன? டீமில் எதனா சேஞ்சஸ் வேணுமா? எந்த மாதிரி சேஞ்சஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு உங்களோட சஜஷனை கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.